Hello friends, welcome back to our channel Thamarai Illam. Friends, நம்ம வந்து 1 இயர் கழித்து கம்பேக் வீடியோ தான் நம்ம இந்த பார்க்க போகிறோம் நம்ம சேனலில். ஸோ அதுவுமே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு வீடியோவோடு வந்திருக்கோம். ஸோ என்ன மாதிரி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் நீங்கள் விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடிருப்பீங்கன்னு நம்புகிறேன். விநாயகரோட அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஸோ விநாயகரை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கும்பிட்றோமோ அப்படி ஏற்றுப்பார். ரொம்ப சிம்பிளான கடவுள். ஸோ எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி விநாயகர் சிலை எல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சு, ஒரு தாம்பலத்தில். பாபாவும் கூட இருக்கார், சிவன் அண்ட் நந்தி, இது எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். சில பேர் வந்து கரெக்டாக அந்த அபிஷேகம் வந்து அந்த ஸ்டெப்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு வந்து அது தெரியல. ஆனால் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிலையெல்லாம் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிக்கலான்னு தண்ணியை வந்து ஊற்றுறேன். சுத்தமான தண்ணி எடுத்து எல்லா கடவுளுக்கும் வந்து ஊற்றிட்ருக்கேன். ஸோ நம்ம வந்து தண்ணி ஊற்றி நீட்டாக கழுவி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பால் வந்து ஊற்றுறேன். இது பார்க்கும் போதே வந்து ஒரு திருப்தி. நான் வந்து நானே தான் வீடியோ எடுத்துகிட்டு செஞ்சிட்ருந்தேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக நான் வந்து இதை செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்தது அதோட ஃபீலிங். பால் அபிஷேகம் பண்ணும்போது நிறைவாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்கு. ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் விநாயகரை டெக்கரேட் பண்ணும்போது அதுக்கு வந்து பூஜை ப்ரிப்ரேஷனில் நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருக்கும் சின்ன வயசுலேருந்து ரொம்ப இஷ்டமான கடவுள் தான் இந்த விநாயகர். எல்லோரும் ஃப்ரெண்டு மாதிரி நம்ம அவர்கிட்ட நிறைய வேண்டுதல்கள் வச்சுருப்போம். சில பேர் ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி நின்று பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி கடவுள் தான் விநாயகர். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அதை கண்டிப்பாக அவர் ஏற்றுப்பார்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தயிர், அதுவும் வந்து எல்லா கடவுளுக்கும் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீட்டாக இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு டெக்கரேட் பண்ணி அடுத்து பூஜை போட்டுற வேண்டியதான். அதுக்கு முன்னாடி நாளே வந்து பித்தளை சாமான் எல்லாம் கழுவி நம்ம வீடெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கான திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வைப்போம். அந்த மாதிரி தான் நானும் பண்ணேன். அப்பயும் சில பொருட்கள்லாம் மறந்துட்டேன். நான் வந்து கடவுளுக்கு எல்லாமே வந்து நீட்டாக டெக்கரேட் பண்ணி வச்சுட்டு அந்த திங்ஸை வாங்கிட்டு வந்து தான் நான் வந்து பூஜை போட்டேன் சாயந்தரமாக. நீங்கள் எல்லோரும் எப்போ பூஜை போட்டிங்கன்றதை வந்து கமெண்டில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடைசியாக வந்து டெக்கரேஷன் ரொம்ப அற்புதமாக சிம்பிளாக இருந்தாலும் அழகாக வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா விபூதி வந்து அபிஷேகம் பண்ணுறேன். அடுத்து எல்லோரும் ஜம்முன்னு ரெடி ஆகிட்டாங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி எடுத்துகிட்டு இப்போ வந்து என்கிட்ட இருக்க ஒரு ப்ளவுஸ் பிட்டு நல்லா கிராண்டாக இருக்கிறது வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து கட்டி விட்டுட்டேன் வேஷ்டி மாதிரி. அடுத்து பூணூல் வந்து நாங்கள் எப்பயுமே போடுவோம். ஸோ அதுதான் போட்டுட்ருக்கேன். இதை பார்த்துட்டு இந்த விநாயகருக்கெல்லாம் ஒரு லைக் கொடுத்துருங்க, கொடுக்க மறந்துடாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் பாருங்கள், குட்டி குட்டியாக அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பூணூல் போட்டு ட்ரெஸ் போட்டாச்சு. அது கூட ஒரு யானை சிலையும் இருக்குது, அதுவும் பிள்ளையார் தான். ஸோ அதுக்கும் பொட்டு வச்சாச்சு. நல்லா பொட்டெல்லாம் வச்சு நீட்டாக ட்ரெஸ்ஸும் போட்டாச்சு. அடுத்து பூவை, எருக்கம் பூ போட்டால் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ அதுவுமே நம்ம கையால் கட்டி போடுறது வந்து ஒரு அலாதியான சந்தோஷம். இவர் பாருங்க, இவர் வந்து ஜெர்மன் சில்வர்னு சொல்லுவாங்க அந்த பிள்ளையார். எங்களுக்கு வந்து ஒரு எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் இது கிஃப்டாக வந்தது. ரொம்ப ஸ்பெஷலு, ரொம்ப வருஷம் இருக்குது. இது எல்லா பிள்ளையாருக்கும் ஒரு ஒரு கதை இருக்குது. ரொம்ப வருஷங்களாக இருக்குது இந்த பிள்ளையார்லாம், ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இருக்குது. ஸோ அப்போ எவ்வளோ ஸ்பெஷல் தானே. ஸோ இந்த விநாயகர்லாம் நம்ம இப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கு நெய்வேத்தியமும் வச்சாச்சு. அடுத்து வந்து நான் பொருள் மறந்ததெல்லாம் நான் வாங்கலான்னு போனேன். ராஜகணபதி கோயில்கிட்ட பாருங்கள் எவ்வளோ கூட்டம். அப்பயும் சாயந்தரம் ஆயிடுச்சா, அப்பயும் சாமிக்கான திங்ஸ் எல்லாம் வச்சு விற்றுட்ருந்தாங்க. நெல்லிக்காய், கரும்பு, அப்புறம் வந்து கொடையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக 20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆணுச்சு. இந்த குட்டி கொடையெல்லாம் 20 ரூபாலேருந்து 60 வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. மா இலை, இலை, பழம், எருக்கம்பூ மாலை எல்லாமே, புல், அருகம்புல் எல்லாமே வச்சுருந்தாங்க. கோயில் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே நுழையவே முடியல. நான் பார்த்துடலான்னு தூரத்துலேருந்து ட்ரை பண்ணேன். சும்மா லைட்டாக எனக்கு தெரிஞ்சது, அதுவே போதும். அப்புறம் வந்து கும்பிட்டுக்கலான்னு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு வாங்கின திங்ஸும் வந்து வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ பர்த்டே பாய் வந்து ரெடி ஆகிட்டார். இவர் தான் மெயின் ஹீரோ நம்ம பூஜையில். அவருக்கு கொடை வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நான் அரிசி படியில் நிரப்பி அது பின்னாடி வச்சுட்டேன். மா இலை, பூவு எல்லாமே வச்சு அவருக்கும் பூணூல் போட்டு
தொந்தியில் காயினும் வச்சாச்சு. அப்புறம் சின்னதாக வந்து மண் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சாச்சு. ஸோ அருகம்புல், அப்புறம் வந்து நெய்வேத்தியமாக கரும்பு, சோளம்,
தேங்காய் பழம், அப்புறம் வந்து கொழுக்கட்டை மெயினாக அதுதான் ரொம்ப இஷ்டமாக இருக்கும் கடவுளுக்கு. பொரி, எள்ளுருண்டை, பாயசம் இதெல்லாம் வச்சாச்சு. ஸோ இங்கே இருக்க பிள்ளையார் படம்லாம் வந்து பல வருஷங்கள் ஆகுது. ஒரு 50 வருஷம் இருக்கும் அந்த படத்துக்கு வந்து ஏஜு. ஸோ எல்லாமே இன்ன வரைக்கும் வந்து அது வந்து பார்க்கறதுக்கு ஒரு அம்சமாக தான் இருக்குது. ஸோ மேலே இருக்க பிள்ளையார் சிலையும் வந்து பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது இன்றைக்கி. நம்ம கண்ணே படும்ல, அந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சாலும் அது நம்ம ரசிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தியை உங்கள் வீட்டில் சிறப்பாக கொண்டாடிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வேண்டுதல்லாம் நீங்கள் வந்து மனம் விட்டு சொல்லணும்னு கூட தேவையில்ல. இந்த தீபாரத்தனை காமிச்சிட்டு நம்ம உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தோம்னாலே போதும். அவருக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும், நம்ம எது தடையாக இருக்குது, அதெல்லாம் சரி செஞ்சு நமக்கு எல்லா சக்ஸஸையும் கொடுப்பாரு. அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தியோட செலப்ரேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subcribe பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.